அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இஸ்ரேல் கமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் கமாஸ் தரப்பும் இஸ்ரேல் அரசும் ஒரு சமாதான உடன்படிக்கைக்கு முன்வருவார்களா என்ற கேள்வி உலகம் முழுவதும் எழுந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் எகிப்தின் தலைநகர் கைரோவில் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தைகள் மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் இந்த காணொலியை பதிவேற்றும் இந்த நேரம் வரை ஒரு முழுமையான உடன்பாடு கமாஸ் தரப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் கனியே கத்தார் நாட்டினுடைய பிரதமரை அழைத்து பேசியிருப்பதான செய்திகள் வெளியாகியுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தின் அரசியல் பணியகத்தின் தலைவரான இஸ்மாயில் கனியே கத்தார் பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான ஷேக் முகமது அப்துல் ரஹ்மான் அல்தானியுடன் ஒரு அழைப்பின் பேரில் பேசியுள்ளார். அங்கு அவர்கள் எங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நிறுத்துவது தொடர்பான சமீபத்திய பேச்சுவார்த்தைகள் குறித்து விரிவாக விவாதித்துள்ளதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. மத்தியஸ்தத்தில் கத்தார் ஆற்றிய பங்கை கனியே பாராட்டினார். மேலும் அது சமீபத்தில் போர் நிறுத்த முன்மொழிவை படிப்பதில் இயக்கத்தின் நேர்மறையான உணர்வையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எமது மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையிலும் அவர்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பை நிறுத்தும் வகையிலும் கத்தார் மற்றும் எகிப்தின் மத்தியஸ்த உடன்படிக்கையை முதிர்ச்சியடைய செய்யும் நோக்கத்துடன் நடந்து கொண்டிருக்கும் விவாதங்களை முடிக்க இரு தரப்பும் ஒப்புக்கொண்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்காக ஒரு தூதுக்குழு விரைவில் எகிப்துக்கு செல்ல உள்ளதாக கமாஸ் அறிவித்துள்ள சூழ்நிலையில் பேச்சுவார்த்தையின் முக்கியமான மத்தியஸ்தராக இருக்கும் கத்தாரினுடைய அரச தலைவருடன் கமாஸ் தலைவர் பேசியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் நடக்கும் இன அழிப்பை கண்டித்து இஸ்ரேல் நாட்டுடனான அனைத்து உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக கொலம்பியாவின் அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பொகாட்டாவில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர்கள் தின விழாவில் பங்கேற்ற பெட்ரோ தொடர்ச்சியாக இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை, உலகம் பார்த்திருக்க சர்வதேச நாடுகளின் கவனத்தில் இந்த படுகொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பது வேடிக்கையாகவும் துயரமாகவும் இருப்பதாக தெரிவித்த அவர் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் அரசுடனான அனைத்து தூதரக ரீதியிலான உறவுகளையும் முறித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளார். மேலும் காசாவில் நடைபெறும் மனித உரிமை மீறலை உலகம் வேடிக்கை பார்க்காது என்றும் அனைத்து நாடுகளும் தீவிர நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்றும் கொலம்பியாவினுடைய அதிபர் வலியுறுத்தியுள்ளார். மிகப்பெரிய இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கும் இஸ்ரேலுடன் இஸ்லாமிய நாடுகள் பலவே தூதரக உறவுகளை துண்டிப்பதற்கு முன்வராத நிலையில் கொலம்பியா துணிச்சலாக நீதிக்காக தைரியமாக எடுத்துள்ள முடிவை பலரும் பாராட்டியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, கொலம்பியாவினுடைய இந்த முடிவை மேற்கோளாக கொண்டு அனைத்து நாடுகளும் இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து அவர்களுடனான தூதரக உறவை முறித்துக் கொள்ள வேண்டும் என்று பலரும் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். நீதிக்காகவும் இனப்படுகொலைக்கு எதிரான தங்களுடைய நேர்மையான நிலைப்பாட்டை வெளிப்படுத்த கொலம்பியா எடுத்த முடிவை கமாஸ் தரப்பும் வெகுவாக பாராட்டி இன்றைய தினம் அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளார்கள்.
இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலின் உடைய போர்க்குற்றங்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வரக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன் மீது ஈரான் பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. காசா மீதான போரில் இஸ்ரேலுக்கு ஆதரவான பல அமெரிக்க மற்றும் பிரிட்டிஷ் தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீது ஈரான் பொருளாதார தடைகளை அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் பிராந்திய பரம எதிரியான ஈரான் அதன் வெளியுறவு அமைச்சகத்தின் அறிக்கையில் தண்டனை நடவடிக்கைகளையும் வெளியிட்டுள்ளார்கள். அமெரிக்க சிறப்பு கட்டளை தளபதி ஜெனரல் பிரைன் ஃபென்டன் மற்றும் அமெரிக்க கடற்படையின் 5வது முன்னாள் தளபதியான வைஸ் அட்மிரல் பிராட் கூப்பர் உட்பட 7 அமெரிக்க தளபதிகளை இலக்காக கொண்டு இந்த தடைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறிவைக்கப்பட்ட பிரிட்டிஷ் அதிகாரிகள் மற்றும் நிறுவனங்களில் பாதுகாப்புக்கான வெளியுறவுத்துறை செயலாளர் கிராண்ட் ஷாப்ஸ், பிரிட்டிஷ் இராணுவ மூலோபாய கட்டளையின் தளபதி ஜேம்ஸ் ஹாக்கன்ஹோல் மற்றும் செங்கடலில் உள்ள பிரிட்டனின் ராயல் கடற்படை ஆகியவையும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க நிறுவனங்களான லாக்ஹீட் மார்டின் மற்றும் செவ்ரான் மற்றும் பிரிட்டிஷ் சக நிறுவனங்களான எல்பிட் சிஸ்டம், பார்க்கெட் மெகிட் மற்றும் பல்வேறுபட்ட பிரிட்டிஷ் பாதுகாப்பு நிறுவனங்களும் இஸ்ரேலுடன் ஆயுத விற்பனை மற்றும் இராணுவ ரீதியில் தொடர்பு கொண்டுள்ள பல நிறுவனங்கள் மீதும் ஈரான் அதிரடியாக பொருளாதார தடைகளை அறிவித்து இன்றைய தினம் அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு துணை போவதை கண்டித்து குறிப்பாக பிரிட்டனில் காசா ஆதரவாளர்கள் இஸ்ரேலுடன் இராணுவ வர்த்தக உறவை வைத்திருக்கக்கூடிய வர்த்தகத்துறையின் முக்கியமான அலுவலகங்கள் மற்றும் ஆயுத தொழிற்சாலைகளை முற்றுகையிட்டு போராட்டங்களை நடத்தியுள்ளார்கள். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் விநியோகம் செய்வதும் முழுமையான ஒரு போர்க்குற்றங்களும் இனப்படுகொலைக்கும் ஒப்பானதென தெரிவித்து ஆயுத தொழிற்சாலைகள் இஸ்ரேலுடன் வணிக ஒப்பந்தங்கள் மற்றும் வணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ள பல நிறுவனங்கள் பாலஸ்தீன ஆதரவாளர்களால் முற்றுகையிடப்பட்டுள்ளமை பிரிட்டனில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் கலகத்தடுப்பு போலீசார் பல்கலைக்கழக மாணவர்களின் முகாம்களை திட்டமிட்டு கொடூரமான முறையில் பலவந்தமாக அழிப்பது, எதிர்க்கும் மாணவர்களை கடுமையாக தாக்குதல் நடத்துவது என்பன ஏற்றுக்கொள்ள முடியாது என சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. அதேபோல ஈரானுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்கா ஜனநாயக மாண்புகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு உலகிற்கு ஜனநாயகத்தை பற்றி போதிப்பது வேடிக்கையாக இருப்பதாகவும், உலகின் பல்வேறுபட்ட நாடுகளில் மனித உரிமைகள் குறித்து பேசும் அமெரிக்கா பல்கலைக்கழக மாணவர்களின் போராட்டத்தை அடக்குவதில் கைக்கொள்ளும் போலீஸ் அராஜகம், மாணவர்கள் மீதான தாக்குதல்கள் அமெரிக்காவினுடைய இரட்டை நிலைப்பாட்டையும் பாசாங்குத்தனத்தையும் வெட்ட வெளிச்சமாக காட்டுவதாக ஈரான் வெளியுறவுத்துறையும் நேற்றைய தினம் அறிக்கை விடுத்துள்ள சூழ்நிலையில் ஈரானிய தலைவரின் இந்த அறிக்கைகள் வெளிவந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேலின் இனப்படுகொலையை கண்டித்து பணியாற்றக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்களுக்கு தங்களுடைய பாராட்டுக்களையும் அயதுல்லா அல் கமேனி தெரிவித்துள்ளார்.
கிஸ்புல்லாவின் தற்போதைய செயல்பாடுகள் மிக விரிவடைந்திருப்பதுடன் கிஸ்புல்லா பல அதிரடியான மிகப்பெரிய தாக்குதல்களை தொடர்ச்சியாக நடத்துவதாகவும் இதன் காரணமாக எதிரிக்கு மிகப்பெரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருப்பதாக கவுதி படையினுடைய தலைவர் தெரிவித்துள்ளார். வடக்கு பாலஸ்தீனத்தின் செயற்பாடுகள் அதன் தொழிற்சாலைகளை சேதப்படுத்துவதன் மூலம் பொருளாதார தாக்கத்தை இஸ்ரேல் ஏற்படுத்தியிருப்பதாகவும் இருந்தபோதிலும் பாலஸ்தீன மக்களுடன் இறுதிவரை கவுதிகள் ஒன்றிணைந்து நிற்பார்கள் என கவுதிகள் தெரிவித்திருப்பதுடன் இன்றைய தினம் கவுதி படைகள் நேரடியாக ஈலாட் துறைமுகத்தை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்டுள்ளார்கள் என்றும் கவுதி படையினர் தெரிவித்துள்ளார்கள். மிக பெரும் இனப்படுகொலையை நிகழ்த்தக்கூடிய இஸ்ரேலுடன் உறவுகளை வைத்திருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகளுக்கு மிக கடுமையான எச்சரிக்கையை ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி விடுத்துள்ளார். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான், எகிப்து போன்ற நாடுகளை குறிப்பாக இலக்கு வைத்து சவுதி அரேபியா போன்ற நாடுகள் இஸ்லாமிய மக்களின் உணர்வுகளை புறந்தள்ளி இஸ்ரேலுடன் உறவாடுவதையும் இஸ்ரேலுடன் ராயதந்திர ரீதியில் தொடர்பு கொள்வதையும் இஸ்ரேலுடன் மறைமுகமாக வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்வதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் குறிப்பாக இஸ்ரேலுடன் உறவு வைத்து இருக்கக்கூடிய இந்த அரபுலக நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம் என மிக கடுமையான எச்சரிக்கையை ஈரான் தற்பொழுது விடுத்திருக்கின்றது. இவை தற்போது வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.